விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுனால திமுகவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக 1% கூட இருக்காது. யாருக்கு இதனால் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு கேட்டால் திராவிட கட்சிகளை தவிர்த்து மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பு இருக்கலாம், ஒன்று. ரெண்டாவது வந்து அடுத்த எலெக்ஷனில் யார் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக டிஎம்கே, இல்லை நிரந்தர டிஎம்கேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து 2023-24, அதாவது இப்போது இந்த காலகட்டங்களில் ரெண்டு விதமான மக்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஒன்று வந்து டிஎம்கே ஆதரிக்கக்கூடியவங்க, இன்னும் ஒன்று டிஎம்கே எதிர்க்கக்கூடியவங்க. டிஎம்கே எதிர்க்கக்கூடியவங்க எப்போவுமே டிஎம்கே எதிர்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. இந்த டிஎம்கே ஆதரிக்கிறவங்க தான் வந்து இதற்கு அப்புறம் ஆதரிக்க போகிறாங்களா இல்லை அதுலேருந்து விலகி மற்ற கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த போகிறாங்களா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து இளைய தலைமுறை, அதாவது புதுசாக வந்து வாக்கு செலுத்தக்கூடிய வயதுக்கு வரக்கூடியவங்க, வாக்காளர் அட்டை பெறக்கூடியவங்க வந்து அடுத்து யாருக்கு வாக்கு செலுத்த போகிறாங்க? இது வரைக்கும் டிஎம்கேக்கு வாக்கு செலுத்திக்கிட்டே இருக்கிற முதியவர்கள் வந்து எண்ணிக்கை குறையலாம், புது வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், சரிங்களா? அப்படித்தான் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க யாருக்கு வாக்கு செலுத்த போறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இதே மாதிரி ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கிறவங்க அந்த கட்சியில இருந்து அந்த கட்சியுடைய கொள்கைகள் பிடிக்காம மாறி திராவிட கட்சிக்கு, அதாவது டிஎம்கேக்கோ ஏடிஎம்கேக்கோ வந்து வாக்கு செலுத்தலாம். இது நடக்குமா, நடக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சி எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா 3வது இடத்துல இருக்குன்னு எல்லாரும் சொல்லிக்கிறீங்கல்ல, அதனால நான் சொல்றேன். எனக்கு அது 3வது இடத்துல இருக்கான்னு சரியா தெரியலை, சரிங்களா? அது வேற டாபிக்கு. அந்த கட்சியில ஒரு 4 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி அடுத்தடுத்து பதவியில் இருந்த ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் அவங்க விலகுனாங்க. இப்போ ரீசெண்டாக புகழேந்தி மாறன், திமு தியாகராஜன் இவங்கெல்லாம் விலகி அந்த கட்சியிலேருந்து விலகி போயிருக்காங்க, ஒரு பொறுப்பில் ஒரு மேல்மட்டத்தில் இருந்தவங்க, சரிங்களா? இது வந்து அதாவது நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், திராவிட கட்சிகளை தவிர்த்து மற்ற கட்சிகளில் இருந்தும் மெம்பர்ஸு தலைவர்கள் வந்து பிரிந்து இன்னொரு கட்சிக்கு போகலாம், இல்லை அந்த கட்சியிலேருந்து விலகி வேற ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்தலாம், சரிங்களா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. இப்போ 2024 ரீசெண்டாக 1 மந்தில் வந்து 2 பேர் மேல் பொறுப்பில் இருந்தவங்க வந்து விலகியிருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி திராவிட கட்சிகளுக்கும் வந்து ஓட்டு எண்ணிக்கை அதிகரிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு நிறையா பேர் பிஜேபிக்கு வாக்கு செலுத்திக்கிட்டு இருந்த இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் திராவிட கட்சிகளுக்கும் மாறி போயிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினவங்க வந்து பிஜேபிக்கும் திராவிட கட்சிகளுக்கும் மாறி போயிருக்காங்க. திராவிட கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்க மற்ற கட்சிகளுக்கும் மாறி போயிருக்காங்க. இங்கே என்ன ஒரு கேள்வி இருக்கும்னா, திராவிட கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்க வந்து மற்ற கட்சிக்கு மாறுவாங்க, கண்டிப்பாக மாறுவாங்க.
ஆனால் மற்ற கட்சிக்கு நாம் தமிழருக்கோ பிஜேபிக்கோ வாக்கு செலுத்தக்கூடியவங்க திராவிட கட்சிக்கு போவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுக்காகத்தான் இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ 2023, 24, அடுத்து வரக்கூடிய 2026 எலெக்ஷனு எந்த மாதிரி இருக்கும்னா, திராவிட கட்சியை, அதாவது டிஎம்கேயை ஆதரிக்கக்கூடியவங்க, டிஎம்கே எதிர்க்கக்கூடியவங்க, இந்த மாதிரி மனநிலைமையில தான் இருக்கும். இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்க கூட தெளிவாக பேசுகிறேன். இதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன். இதற்கு முன்னாடி வந்து அரசியல் வந்து எப்படி இருந்துச்சுன்னா 60-40 ரூல்ஸில் தான் இருந்துச்சு. 60-40 ரூல்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்க கூட பேசுகிறேன்.